கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவனாண்டி, மாயா, சந்திரா 3 பேரும் ரவுடிகளை ஏற்பாடு பண்ணுறாங்க. குழந்தை பக்கத்தில் ஒரு ஆசிரமத்தில் தான் இருக்குது. குழந்தையோட கார்டியன் ரேவதி. ரேவதி கூட்டிகிட்டு வர சொன்னாங்கன்னு போய் சொல்லுங்கடா. சரி நீ அப்படியா, சரி நாங்கள் போய் குழந்தைய தேட ஆரம்பிக்கிறோங்கிறாங்க. சரி போங்கடா, கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு இதுதான்டா சரியான வேலையை, பார்த்து பத்திரமா கொடுத்த வேலையை செய்யுங்கிறாங்க. சரின்ட்டு போகிறாங்க ரவுடிங்க. எங்க கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ரேவதி சைடில் ஒரு செக் வச்சாச்சு. ஆனால் இந்த கார்த்தி டிரைவர் மாப்பிள்ளை இருக்கான் இல்லையா, அவனோட அம்மா காரிக்கு எங்கள் அக்கா கூட கொண்டு போய் பத்திரிக்கை வச்சுட்டு வந்தான். அவன் சைட்லையும் அவன் அம்மாவை தூக்கிட்டா இந்த கல்யாணம் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைங்கிறாங்க சந்திரா. ஆமாம்மா நீ சொல்றதும் சரிதான் சந்திரா. அந்த அம்மா யாரு என்ன விவரம் தெரியாம எப்படி தூக்குறதுன்னு சிவனாண்டி கேட்கவும், இருங்க நான் உள்ள போய் அந்த அம்மாவை பத்தி விசாரிச்சுட்டு வரேன்ட்டு போறாங்க சந்திரா. கார்த்தி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா நான் மண்டபத்தில் இருக்கேங்கிறாங்க. அப்படியா, என் உடம்பெல்லாம் இங்கே தான் இருக்குது, என் மனசு பூரா அங்கே தான்ப்பா இருக்குது, அங்கே என்ன பண்ணுறேன்னு கேட்குறாங்க அபிராமி. அம்மா எதிர்பார்க்காதெல்லாம் நடக்குதுங்கிறாங்க. என்னப்பா தப்பா எதுவும் நடக்கலையேன்னு அபிராமி கேட்கும்போது, நம்ம எதிர்பார்த்தது எதிர்பார்க்காதெல்லாம் நடக்குது, நடக்கிறதெல்லாம் நல்லதுக்கா கெட்டதுக்கான்னு எனக்கு ஒன்றும் புரியலைங்கிறாங்க. என்னப்பா இப்படி புதிர் போட்டு பேசுறீங்க, நீ சொல்றதெல்லாம் புரிஞ்சுக்கிற அளவுக்கு எனக்கு அறிவு பத்தாதுங்கிறாங்க அபிராமி.
கார்த்தி
மண்டபத்தில் நடந்ததெல்லாம் மகேஷ் காணாத போனதுலேருந்து பாட்டி நீ மட்டும் ஊன்னு சொல்லி என் பேரனை இங்கே ஃபோன் போட்டு வர சொல்கிறேன், நீங்கள் ஒன்றும் உங்கள் பேரனை வர சொல்ல வேண்டாம், நம்ம டிரைவர் ராஜாவையே என் பொண்ணு ரேவதிக்கு மாப்பிள்ளையாக்க முடிவு பண்ணிட்டேன் நான்.
இது
கடவுளாக போட்ட முடிச்சு கல்யாணத்துக்கு ஒத்துக்கங்க மாப்பிள்ளைன்னு மாமா ஒரு பக்கம் கெஞ்சினார். அது மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ் லேடி அந்த ராஜராஜேஸ்வரியும் என்கிட்ட வந்து நிறைய புத்திமதி சொன்னாங்க.
உங்க
ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் நடந்தால் அவங்க ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும்னு அந்த அம்மா சொன்னாங்க. ஆனால் ரேவதியை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி மாமா என் காலிலேயே விழுந்துட்டார் தெரியுமா. நான் ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கிறதுல உங்களுக்கு எல்லாத்துக்கும் சந்தோஷம்னா நான் ரேவதியை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிறேன்னு நான் சொல்லிட்டேம்மாங்கிறாங்க கார்த்தி.
எனக்கு
என்ன சொல்றதுனே தெரியாதனால நானும் அரமனசோட கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன்னு கார்த்தி சொல்லவும், இந்த பக்கமாக அபிராமி அம்மா எல்லா சாமியும் கும்பிட்டு கேட்டுக்கிறாங்க. எல்லா தெய்வத்துக்கும் என்னோட நன்றி. அம்மா நான் சொல்றதை கொஞ்சம் நல்லா கேட்டுக்கோங்க, எனக்கு ஏற்கனவே கல்யாணமான விஷயத்த நான் ரேவதி கிட்ட சொல்லிடலான்னு இருக்கேன்னு சொல்றாங்க.
ஐயோ
அதெல்லாம் வேண்டாம் கார்த்தி, எல்லாம் கூடி வர நேரத்துல காரியத்தை கெடுத்துறாத, அதை பத்தி எல்லாம் எதுவும் சொல்லாதீங்கிறாங்க அபிராமி.
மனசு
தெரிஞ்சு இந்த உண்மையை சொல்லாம இருக்க முடியுமா, நான் இப்பவே சொல்றேங்கிறாங்க. இல்லப்பா நீ சொல்ல வேண்டான்னு நான் சொல்ல வரல, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ சொல்லிக்கலாங்கிறாங்க அபிராமி.
இந்த விஷயத்த
மறைச்சா நான் அவளை ஏமாத்துற மாதிரி இருக்கும், இந்த விஷயத்துல நான் உறுதியா இருக்கேன், இந்த உண்மையை நான் அவகிட்ட சொல்லத்தான் போறேன்.
சரி
சரிப்பா உன்னோட விருப்பம், இதுக்கப்புறமும் உன்னை கம்பல் பண்ண விரும்பல, நான் கோயிலுக்கு தான் வந்திருக்கேன், எல்லாம் நல்லபடியா நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேங்கிறாங்க அபிராமி. செல்லியம்மன் கோயிலில் உட்காந்து பிரார்த்தனை பண்ண போறேன், எல்லாம் நல்லதே நடக்கும்பா, அம்மா அங்கேருந்தே உன்னை ஆசீர்வாதம் பண்ணுவேன், வச்சிட்டுமா அப்படின்னு சொல்லும்போது சரிம்மா வச்சிருங்கன்னு சொல்லி கார்த்தி போனை கட் பண்ணுறாங்க. அங்கே மயில் வாகனம் வரும்போது யாருப்பான்னு கேட்குறாங்க. அந்த பக்கமாக சந்திராவும் வந்துடுறாங்க. அம்மா கிட்ட தான் ஃபோனில் பேசிட்டு இருந்தா அம்மா செல்லியம்மன் கோயிலில் தான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஓ அங்கே தான் இருக்காங்களான்ட்டு போகிறாங்க மயில் வாகனம். இதை தெரிஞ்சுக்கிட்ட சந்திரா உடனே சிவனாண்டி கிட்ட சொல்றதுக்காக ஓடி வராங்க.
டிரைவர்
அவரோட அம்மா செல்லியம்மன் கோயிலில் தான் இருக்காளாம், அவளை நம்ம ஆளுங்க கிட்ட சொல்லி தூக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா இந்த டிரைவர் பையில நீ தாலி கட்டினா உங்க அம்மா காலின்னு நம்ம சொல்லி மிரட்டலாங்க. நீ சொல்றது கரெக்ட் தான் சந்திரா, அவங்க அம்மாவை காலி பண்ணிடுவோன்னு சொல்லி மிரட்டினா இவன் துடிச்சு போய் ஓடி வருவான்ல, அங்கே வச்சு அவனை காலி பண்ணிடலாங்கிறாங்க சிவனாண்டி. சிவனாண்டி உடனே ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்ணி செல்லியம்மன் கோயிலுக்கு போ, அங்கே டிரைவரோட அம்மா அங்கே இருப்பாங்க, அவங்கள நம்ம இடத்துக்கு கொண்டுகிட்டு போய் அவங்க ஃபோன்லேருந்தே டிரைவருக்கு ஃபோனை பண்ணு, உடனே இங்கே வா, இல்லைன்னா உங்கள் அம்மா காலின்னு சொல்லி மிரட்டி அவனை அங்கே வர வச்சு அவனை காலி பண்ணிடுங்க, நான் சொன்ன வேலை கரெக்டாக செய்வீங்களாடான்னு சிவனாண்டி கேட்கவும் அண்ணே கரெக்டாக செஞ்சுடுவோன்னேங்கிறாங்க.
சந்திரா
நீ ஒன்றும் கவலைப்படாத, நம்ம பசங்க ரொம்ப வேகமானவங்க, அவங்க கரெக்ட் டைமுக்கு அவங்க அம்மாலையும் தூக்கி இந்த டிரைவரையும் அங்கே வர வச்சிருவான். அதுக்கப்புறம் கல்யாணம் நடக்காது, கல்யாணத்தை நிறுத்திடலாங்கிறாங்க சிவனாண்டி.
நம்ம
பசங்க பக்காவாக பிளான் பண்ணி எல்லாம் செஞ்சுடுவாங்க. இவன் கதையும் முடிஞ்சிடும்.
இந்த
கல்யாணம் நடந்த மாதிரி தான், எதுவும் நடக்காது, நீ தைரியமா போங்கிறாங்க. ரேவதி சாமுண்டீஸ்வரி சொன்னதை நினைச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கலைன்னா நான் இந்த துப்பாக்கியால சுட்டு செத்துருவேன்னு சொன்னதை நினைச்சு பார்த்த ரேவதி சோகமாக கொண்டிருக்காங்க.
அங்க
கார்த்திக் கதவை தட்டிட்டு உள்ள வர்றாங்க. ரேவதி அப்பவும் கவனிக்காம கொண்டிருக்காங்க. ரேவதி, அந்த மகேஷ் நல்லவன் கிடையாது, அவங்க அண்ணி கொடைக்கு அவனுக்கு தப்பான உறவு இருக்கு. மகேஷ் காணாம போனதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அவனை நான் ஆரம்பத்துல நல்லவன் நினைச்சுதான் உன்னோட காதலுக்கு நான் சப்போர்ட் பண்ணேன் ரேவதி. அவனை மாப்பிள்ளையாக்குறதுக்கு நான் உனக்கு எவ்வளவோ சப்போர்ட் பண்ணேன். இன்னைக்கு நானே வந்து வேண்டான்னு சொல்றேன்னா அவனோட கேரக்டர் சரியில்லை ரேவதி. என்னோட வசதி சொத்து பத்தி இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கான். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவனுக்கு எந்த தகுதியும் கிடையாது. அவன் தப்பானவனை ப்ரூவ் பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்தத்தான் நான் முயற்சி பண்ணே தவிர உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
இந்த
கல்யாணமும் விருப்பம் இல்லாமல் தான் நானும் ஒத்துக்கிட்டேன். ஆனா சில காரணங்கள் இருக்கு, அதை இப்ப சொல்ல முடியாத சூழ்நிலையிலையும் நான் இருக்கேன். அதையும் தாண்டி உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலான்னு தான் வந்தேன். எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. அவ பேரு தீபா. அவங்க உயிரோடு இல்லை. இதை மறைக்கக்கூடாதுன்னு தான் நான் உன்கிட்ட சொல்ல வந்தேங்கிறாங்க கார்த்தி.
இது
அதுக்கப்புறமும் முடிவெடுக்க வேண்டியது நீ தான். ஆனால் என்னைக்குமே உனக்கு துரோகம் பண்ணணும்னு நான் நினைச்சு கூட பார்க்க மாட்டேன், நினைக்கவும் மாட்டேன். அபிராமி அம்மா கோயிலுக்கு வந்து ரேவதி தான் எனக்கு மருமகளா வரணும், இதுக்கு நீ தான் அருள் புரியணும்னு வேண்டிக்கிறாங்க. அங்க ரவுடிங்க வர்றாங்க. கோயில்ல அபிராமி அம்மா கல்யாணம்னு சொல்லி அர்ச்சனை பண்ண சொன்னதை பார்த்துட்டு இந்த அம்மா பையனுக்கு கல்யாணம்னு சொல்றாங்க. அநேகமா இந்த அம்மாவா தான் இருக்கும். இந்த அம்மாவை விசாரிச்சு பார்த்து தூக்கிடலாண்டா அப்படின்னு மூணு பேரும் அபிராமி அம்மா கிட்ட, ஏமா உங்க பையனுக்கு கல்யாணம்னு சொன்னீங்களே, பொண்ணு யாருன்னு கேட்குறாங்க. சாமுண்டீஸ்வரின்னு கேள்விப்பட்டிருப்பீங்களே, இந்த ஊருக்குள்ளேயே ரொம்ப பெரியவங்க, அவங்க பொண்ணு தான் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறாங்கிறாங்க. ஓ அப்படின்னு இவ தான் தூக்குங்கடா அப்படின்னு சொல்லி மூணு பேருமா சேர்ந்து அபிராமி அம்மாவை விரட்டி பிடிக்கிறாங்க. அபிராமி அம்மாவும் முடிஞ்ச வரைக்கும் அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறாங்க. தப்பிச்சு மூணு பேர்த்து கையிலையும் சிக்கிடுறாங்க. மயக்க மருந்து கொடுத்ததும் அப்படியே சரிஞ்சு விழுந்துடுறாங்க. அபிராமி அம்மா கார் எடுத்துட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லி காருக்குள்ள தூக்கி போட்டுக்கிட்டு ஒரு குடோனுக்கு கொண்டு போறாங்க. உடனே ரவுடிங்க சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி டிரைவரோட அம்மாவை தூக்கிட்டோங்கிறாங்க. அப்படியா, வெரி குட். அந்த அம்மா ஃபோன்ல இருந்தே கார்த்தி அங்கே வர வச்சு அவனை காலி பண்ணிருங்கன்னு சொல்றாங்க சந்திரா.
ரா
அப்படியே அபிராமி அம்மா செல்லுல இருந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணி உங்க அம்மாவை கடத்தி வச்சிருக்கேன், டென்ஷன் ஆகாம நான் சொல்றதை கேளுடா, சொல்றபடி நீ செஞ்சினா உங்க அம்மா சேதாரம் இல்லாம உனக்கு கிடைப்பாங்க.
நாங்க
அப்புறம் போலீஸ்க்கு போற அங்க எங்கேன்னா உங்க அம்மா காலிடா, அமைதியா நாங்க சொல்ற இடத்துக்கு நீ தனியா வா, லேட் பண்ணாம சீக்கிரமா வா அப்படின்னு சொல்றாங்க. இதோ இப்போ வரேன்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டு கார்த்தி அங்கிருந்து கிளம்புறாங்க. மயில் வாகனம் ராஜராஜன் வந்து என்னப்பா என்ன விஷயம்னு கேட்குறாங்க. ஒரு சின்ன வேலை வந்துடுறேன்ட்டு போறாங்க கார்த்தி.
என்ன
என்னப்பா ஏன் இவ்வளவு அவசரமா மாப்பிள்ளை போறாருன்னு ராஜராஜன் கேட்கும்போது அவங்க அம்மாவை அந்த சிவனாண்டியும் சின்ன மாமியார் தான் கடத்தி வச்சுட்டாங்க போல இருக்கு. ஐயோ அபிராமியை கடத்திட்டாங்களா, ச்சே கடைசி நேரத்துல இந்த சிவனாண்டியும் சந்திராவும் சண்டித்தனம் பண்றாங்களா, மாமா அத்தை வந்து இப்ப கேட்டாங்கன்னா என்ன சொல்றதுங்கிறாங்க. அதை கூட எப்படியாவது சமாளிச்சுக்கலாம், இப்ப அபிராமிக்கு எதுவும் ஆகாம இருக்கணுமே கடவுளேன்னு வேண்டிக்கிட்டு போறாங்க ராஜராஜன்.
கார்
அவசரமா போயிட்டு இருக்கும்போது ஒரு ரவுடி பார்த்துட்டு உடனே வெறுமனுக்கு ஃபோன் பண்றாங்க. அண்ணே நம்மகிட்ட கூட ஒருத்தன் ஃபைட் பண்ணிட்டு இருந்தானல, இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை சிறப்பா நடத்தி கொடுக்குறேன்னு, அதான் ராஜராஜ சேதுபதியோட பேரன் இந்த கல்யாண வீட்டுல இருக்கிறாங்கிறாங்க.
அவன்
கல்யாணம் யாருக்குன்னு கேட்கும்போது அதுதான் ஆம்பளையே பிடிக்காதுன்னு சொல்லிக்கிட்டு ஒரு கம்பீரமா போயிட்டு இருப்பாளே அந்த சாமுண்டீஸ்வரி, கல்யாணத்துல தான் இவன் ஜம்முன்னு போயிட்டு இருக்கான்.
அவ வீட்டு
நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்கன்னு சொல்லித்தான் அவனை போட்டோ எடுத்து வச்சிருக்கேன், நான் அனுப்புறேன் பாருங்கன்னு சொல்லி கார்த்தியை போட்டோவை அனுப்புறாங்க.
டேய் நீ
அனுப்புன போட்டோவை பார்த்துட்டேன்டா, மண்டபத்துக்குள்ள போய் நீ என்ன நடக்குதுன்னு விவரமா கேட்டு எனக்கு சொல்லுங்கிறாங்க.
அந்த ரவுடியும் போய் இங்கே மாப்பிள்ளை யாருன்னு கேட்கும்போது கார்த்தி தான் அடையாளம் சொல்கிறாங்க. கார்த்தி தான் அப்படின்னு சொன்னதும் அந்த வெறுமன் உடனே சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும்னு சொல்லி சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
சிவனாண்டி
அங்கே சத்தத்தில் இருந்ததுனால வெறுமன் பேசுனது எதுவுமே கேட்கல. வெளியில் வந்து பேசுகிறாங்க.
வெறுமனும்
வெறுமனும் அங்கே அங்கே டவர் கிடைக்கலையோ அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் இந்த பக்கம் வந்து பேசிட்டு இருக்கும்போது பக்கத்தில் எதிர ஒரு ஆள் வந்துடுறாங்க. அவங்க வந்ததும் தட்டி விட்டதும் அந்த தண்ணிக்குள்ளே விழுந்துருது ஃபோனு.
ரெண்டு
குடும்பத்தையும் ஒன்று சேர்த்துருக்கு தான் இவன் டிரைவர் மாதிரி வேஷம் போட்டுட்டு அங்கே போய் சொல்லி நடிச்சிட்டு இருக்கானா. இது உடனே போய் சிவனாண்டிக்கிட்டே சாமுண்டீஸ்வரிக்கிட்டே சொல்லணும்னு ஆட்டோ பிடிச்சி வெகு வேகமாக மண்டபத்துக்கு போகிறாங்க.
ரோஹிணி
சுவாதி துர்கா 3 பேரும் போய் ரேவதி கிட்டே ஏன் தான் இந்த டிரைவரை அம்மா கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொல்கிறாங்கன்னே தெரியல, அவனை பற்றி பேக்ரவுண்டு எதுவுமே தெரியாம அம்மா இப்படி சொல்றது எனக்கே பிடிக்கலைங்கிறாங்க ரோகிணி.
அம்மா
நம்ம மேலே பாசம் அக்கறை இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க, அவங்கள மீறி நம்மளால எதுவுமே பண்ண முடியல பாத்தியா ரேவதிங்கிறாங்க. ஆமா நீங்க ஏன் இப்படி புலம்புறீங்க, ஆரம்பத்துலேருந்தே அம்மா நம்ம என்ன சாப்பிடணும் என்ன ட்ரெஸ் போடணும்னு பழக்கிட்டாங்க. அதே மாதிரி இப்போ கல்யாணத்துல வந்து நிற்கிது, அவங்க சொல்றது தான் நம்ம செய்யணுங்கிறாங்க. நம்மளும் மண்டபத்து வரைக்கும் மாலையை போட்டுக்கிட்டு வந்தாச்சு.
ரேவதி
அம்மாவோட ஈகோ கௌரவம் இதுக்கெல்லாம் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அதான் நம்ம செய்ய வேண்டிய சூழ்நிலையில இருக்கோங்கிறாங்க. ரேவதி பேசி பிரயோஜனம் இல்லை, உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க, வா மணமேடைக்கு போலாங்கிறாங்க. ஆமா இனிமே பேசி எந்த பிரயோஜனமும் ஆக போறதில்ல, டைம் ஆயிட்டே இருக்கு, சரி போகலாம் அப்படின்னு ரேவதி மணமேடைக்கு வந்து மாலையை போட்டு உட்காந்துருக்காங்க.
ரவுடிங்க
எல்லாரும் டே அவன் சாதாரண ஆள் கிடையாதுடா, நமக்கே தண்ணி காட்டிடுவான், அவன் வந்ததும் நம்ம போட்டு தள்ளிடணும்னு துப்பாக்கி எடுக்கிறாங்க. மயில் வாகனம் ராஜராஜன் வந்து சேர்ந்து வர்றாங்க. அவங்கள பார்த்ததும் சாமுண்டீஸ்வரி வந்து என்னங்க நீங்க 2 பேரும் வர்றீங்க, திருதுன்னு முழிக்கிறீங்களே, மாப்பிள்ளை எங்கேன்னு கேட்குறாங்க. அவன் இப்போ ஃப்ரெஷ்அப் ஆகி வந்துருவாங்கிறாங்க. அப்படியா, பொண்ணு மணமேடைக்கு வந்தாச்சு, இன்னும் வரலைன்னா எப்படி, சீக்கிரம் கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. ஐயோ அத்தை கார்த்தி மட்டும் கொஞ்ச நேரத்தில் வரலைன்னா நம்மளையெல்லாம் காய்ச்சி எடுத்துருவாங்கன்னு சொல்றாங்க மயில் வாகனம். கொஞ்ச நேரம் பார்த்துட்டு சாமுண்டீஸ்வரி திரும்பவும் வந்து என்னங்க வெளியில பிராக் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, நானே ராஜாவை கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னனால எங்க காணா, தள்ளுங்க நானே போய் பார்க்குறேன் அப்படின்னு போய் உள்ள போய் பார்க்குறாங்க. எங்கெங்க ராஜாவை காணுமே, எங்க போயிட்டான்னு கேட்குறாங்க. சரி உண்மையை சொல்லிட வேண்டியதான், இதுக்கு மேலே மறைச்சு பிரயோஜனம் இல்லை, ராஜாவோட அம்மாவை யாரோ கடத்திட்டாங்களாம், அதான் நான் போனதும் காப்பாற்றி கூட்டிட்டு வரேன்ட்டு போயிட்டான் சாமுண்டீஸ்வரிங்கிறாங்க.
ஏங்க இதை பற்றி
ஏங்க என்கிட்ட முதல்லயே சொல்லலை, இதுக்கெல்லாம் யார் காரணம்னு எனக்கு தெரியும்ட்டு போறாங்க சாமுண்டீஸ்வரி.
மாயா
அவ தனியாக கூப்பிட்டு துப்பாக்கி எடுத்து மிரட்டுறாங்க சாமுண்டீஸ்வரி. ஐயோ மேடம், அந்த டிரைவரையே உங்கள் வீட்டில் வச்சுதான் எனக்கு தெரியும், அவங்க அம்மாவையெல்லாம் எனக்கு யாருன்னே தெரியாதுங்கிறாங்க மாயா.
ஏய்
நீ எவ்வளோ பெரிய கைக்காரின்னு எனக்கு தெரியும், குழந்தை காணாத போனதும் இந்த டிரைவரை மாப்பிள்ளையாக்குறான்னு நினச்சிட்டு அவங்க அம்மாவை கடத்தி வச்சிருக்க நீ. ஐயோ மேடம் சத்தியமாக நான் கடத்தல, மகேஷ் கடிச்சா போதும்னு நான் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறேன், அந்த டிரைவரோட அம்மாவையெல்லாம் நான் கடத்தல, தயவு செய்து என்னை நம்புங்கன்னு கெஞ்சுறாங்க.
உண்மையை
சொல்றியே துப்பாக்கியால சுட்டுமான்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. காலை பிடிக்கிறாங்க மாயா. ஐயோ மேடம் மண்டபத்தை விட்டு நான் எங்கேயுமே போகல, உங்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு நான் எப்படி இதெல்லாம் செய்வேங்கிறாங்க.
உங்களை
ஏ இப்போ உன்னை நம்பி நான் சும்மா விடுறேன், பின்னாடி இதில் ஏதாவது சம்மந்தப்பட்டிருக்கேன்னு தெரிஞ்சது உன் கதையை முடிச்சிடுவேன் போ அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. சாமுண்டீஸ்வரி சிவனாண்டிகிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க, என்னடா என் மாப்பிள்ளையோட அம்மாவை கடத்தி வச்சிருக்கேன்னு கேட்குறாங்க. உன் வீட்டில் நாய்க்குட்டி காணோன்னா கூட என்னைத்தான் வந்து சந்தேகப்பட்டு கேட்பியா? ஆமா எங்கேயும் துப்பாக்கி வச்சுக்கிட்டு மிரட்டுவியே, எங்க உன் துப்பாக்கின்னு கேட்கும்போது என்னடா நக்கல் பண்றியா, சொல்ல போறியா இல்லையா, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லி, என் மாப்பிள்ளையோட அம்மாவை எங்க வச்சிருக்கேன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி.
உன் மாப்பிள்ளையே யாருன்னு தெரியாது, அவங்க அம்மாவை எனக்கு எப்படி தெரியும்?
காணாம
போன அம்மாவுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைங்கிறாங்க. இப்படியே பேசிட்டு இருந்தா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. எனக்கு எந்த பயம் இல்லை, நான் கடத்தியிருந்தா தானே பயப்படணும். என் மாப்பிள்ளைக்கோ அவங்க அம்மாவுக்கோ ஏதாவது நடந்தது உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு போறாங்க சாமுண்டேஸ்வரி.
உன்னால
சிவனாண்டி உடனே அந்த ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்றாங்க. அங்க என்னடா நடக்குது, கொஞ்சம் அசந்தாலும் அவங்க அம்மாவை காப்பாத்தி அவன் கூட்டிட்டு போயிடுவான், அவன் வந்ததும் போட்டு தள்ளிருங்கடான்னு சொல்லிட்டு போனை கட் பண்றாங்க சிவனாண்டி.
கார்த்தி
ஒரு வழியா அந்த குடோனுக்கு வந்து அவங்க அம்மாவை காப்பாத்துறாங்க. அங்க இருந்த ரவுடிங்களை எல்லாம் அடிச்சு தும்சம் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்கம்மா போலான்னு கூப்பிடும்போது, இல்லப்பா நான் வந்தா பிரச்சனை ஆயிடும், நீ பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லிடுறாங்க அபிராமி. கார்த்தியும் சரின்னு வந்துட்டு இருக்காங்க. அந்த ரவுடி உடனே சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி, அண்ணே அவன் தப்பிச்சு அவங்க அம்மாவையும் காப்பாத்தி கூட்டிட்டு போயிட்டாங்கிறாங்க. அட பாவிகளா, ஏண்டா கண்ணை கொடுத்து சுட சொன்னேன், என்னடா பண்ணீங்கன்னு கேட்கும்போது அந்த கண்ணு கூட அவங்ககிட்ட தோத்து போச்சுன்னு அப்படின்னு சொல்லவும், டே இனி நாளைக்கு ஏதாவது வேலை வேணும் வெங்காயம் வேணும்னு வந்து நின்னுங்க தொலைச்சிடுவேன் தொலைச்சுன்னு சிவனாண்டி கோவமா ஃபோனை கட் பண்றாங்க. சிவனாண்டி சந்திராவை கூப்பிட்டு நம்ம வழக்கம் போல அவுட் ஆயிட்டோம், அந்த டிரைவர் அவங்க அம்மாவை காப்பாற்றி கூட்டிட்டு போயிட்டாங்கிறாங்க. போச்சா எல்லாம் போச்சா? சரிங்க அதான் போயிடுச்சு. சரி அந்த குழந்தை மேட்டர் என்னாச்சு, உங்க ரவுடிகளை கூப்பிட்டு கேளுங்கிறாங்க. ரவுடிகளை கூப்பிட்டு கேட்குறாங்க சிவனாண்டி. இன்னும் ஒரு ஆசிரமம் இருக்கா, தேடி பார்த்துட்டு நான் கூப்பிடுறேன் என்னங்கிறாங்க. ஆட்டோ பிடிச்சி வெகு வேகமா வந்துட்டு இருக்கிற விருமன் வந்ததும் மயில் வாகனத்தை பாக்குறாங்க. அடடே இது சாமுண்டீஸ்வரியோட ஃபேமிலியாச்சு, இவர்கிட்ட நடந்த விஷயங்களையும் உண்மைகளையும் சொல்லிடலாம், இந்த கல்யாண நேரத்திற்கு இது நல்ல சாதகம்னு நினைச்சுக்கிட்டு எங்க உங்ககிட்ட தனியா பேசணுங்கிறாங்க. அப்படியா, சரி வாங்க ரூமுக்கு போலான்னு மயில் வாகனம் அந்த விருமனை கூட்டிட்டு போறாங்க.
தம்பி
உங்க வீட்டுல டிரைவர் வேலை பார்த்துட்டு இருக்கானே, அவங்க எல்லாத்தையும் சீட் பண்ணிட்டு இருக்கான், உங்க முகத்துல பால் வடியுது. அந்த டிரைவர் பையன் யாருன்னு தெரியுமா? அவர் ராஜா சேதுபதியோட பேரை. உங்க ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரணுங்கிறதுக்காக எங்க டிரைவரா நடிச்சிட்டு இருக்கான் தம்பி. இந்த உண்மை தெரியாம சாமுண்டீஸ்வரி அம்மா அவங்க பொண்ணை கொடுத்து அவனை மாப்பிள்ளையாக்க பாக்குறாங்க.
சீக்கிரம்
வாங்க தம்பி, இந்த உண்மையை சொல்லி சீக்கிரமா கல்யாணத்தை நிறுத்தலாங்கிறாங்க. அப்பா நல்ல வேலை இவன் வந்து நம்ம கிட்ட உண்மையை சொன்னான். இருங்க இருங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க யோசிக்கலாங்கிறாங்க மயில்வாகனம்.
இந்த விஷயத்தை
நீங்க யார்கிட்டயும் சொல்லி இல்லைங்கிறாங்க. சிவனாண்டி கிட்ட சொல்லான்னு தான் வந்தேன், அவன் தான் என் கண்ணிலேயே மாட்டலையேங்கிறாங்க. அப்படியா, நல்ல வேலை, சரி நீங்க இங்கேயே இருங்க, நான் போய் எங்க அத்தை சாமுண்டீஸ்வரியை கூட்டிட்டு வரேன், நீங்க பத்திரமா இங்கேயே இருங்க, நான் போய் அத்தையை கூட்டிட்டு வரேங்கிறாங்க. சீக்கிரமா அவளை கூட்டிட்டு வாங்க, நான் இந்த உண்மையை சொல்லியே ஆகணுங்கிறாங்க விருமன்.
அடே
சாமி கெட்ட நேரத்துலயும் நல்ல நேரம்னு சொல்லுவாங்களே, அது இதுதான் போல இருக்கு. சாமுண்டீஸ்வரி அத்தைகிட்ட மட்டும் இந்த உண்மையை இந்த விருமன் சொல்லியிருந்தான்னா வெளியே போடான்னு அனுப்பியிருப்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல கார்த்தி வந்துருவான், கல்யாணமும் நடந்துரும். அது வரைக்கும் இந்த விருமன் இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் பேசாம பண்ணணும், என்ன செய்யலாம்? உடனே அங்க இருந்த கட்டை ஒன்று எடுத்துக்கிட்டு மயில் வாங்கணும் ரூமுக்குள்ள போறாங்க. கண்ணை மூடுங்க, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணுங்கிறாங்க.
அப்படியா
கொடுங்க தம்பி கொடுங்க கொடுங்கன்னு கண்ணை மூடி நிக்கிறாங்க. ஓங்கி ஒரு போடு போட்டதும் அப்படியே சரிஞ்சு விழுந்துடுறாங்க விருமன்.
ஏண்டா
இருக்கிற பிரச்சனையில இது வேறையா, நீ கல்யாணம் முடியிற வரைக்கும் கண்ணையே திறக்கக்கூடாது அப்படின்னு மறுபடியும் பட்டு பட்டு நடிச்சிட்டு இருக்காங்க மயில் வாகனம். கல்யாணம் முடியறக்குள்ளேயே இன்னும் என்னெல்லாம் பிரச்சனையை சந்திக்க வேண்டியது இருக்குதோன்னு நினைச்சிட்டு மயில் வாகனம் வெளியில வரும்போது அங்க ரோஹிணி வந்து ராஜராஜன் கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. பிடிக்காத மாப்பிள்ளையே அம்மா ஏன் இப்படி ரேவதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, அது எவ்வளவு பெரிய நரக வேதனை தெரியுமாங்கிறாங்க ரோஹிணி.
ஏமா
இப்படி பொறிஞ்சு தள்ளுற, சின்ன வயசுல முடிச்சே உங்க அம்மா தானே உங்க எல்லாத்துக்கும் எல்லாம் நல்ல முடிவு எடுக்கிறா, இப்போ மட்டும் நான் என்ன திடீர்னு வந்து முடிவு சொல்ல போறேங்கிறாங்க.
இது
நாள் வரைக்கும் உங்க அம்மா எடுத்த முடிவுல இப்பதான் சரியான முடிவு எடுத்திருக்கான். ராஜாவை பத்தி நீங்க ஏன் இப்படி தப்பா நினைக்கிறீங்க? அவன் வந்ததுல இருந்து நம்ம வீட்டுல தானே இருந்திருக்கான், எல்லாரும் பார்த்திருக்கீங்களா? அவனை இது வரைக்கும் ஏதாவது குத்தம் குறை சொல்றதுக்கு இருந்திருக்கானா? அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா ரேவதியோட வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குங்கிறாங்க ராஜராஜன். அப்பா அவன் நல்லவ மாதிரி வேஷம் போட்டிருக்கான், அம்மா தான் நம்புறாங்கன்னா நீங்களும் அவன் நம்ம அப்படி நம்புறீங்களா? அவனுக்கு போய் நீங்க சப்போர்ட்டா பேசிட்டு இருக்கீங்கன்னு ரோஹிணி சொல்லவும், இங்க பாரு நீங்க எல்லாம் சின்ன பிள்ளைங்க, உங்களுக்கு இதுல எதுவும் புரியல, ஒரு நாளைக்கு உங்களுக்கு தெரியும் போது நாங்க எடுத்த முடிவு எவ்வளவு சரியா இருக்கும்னு அப்ப புரிஞ்சுக்குவீங்க.
பின்னாடி இப்படி
சொல்லி சொல்லி அம்மாவுக்கு சரியான ஜோடியா அமைஞ்சிருக்கீங்கப்பா.
ரேவதி விருப்பமே இல்லாம மணமேடையில உட்காந்துருக்கா. அந்த டிரைவர் கெட்டவன்னு தெரிஞ்சிருந்தும் ரேவதியை பாலுங்குழியில தள்ள போறீங்கப்பா. அக்காவுக்கு பிடிக்காத மாப்பிள்ளையை ஏப்பா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க? வேறொரு மாப்பிள்ளையே இல்லையா? நல்லா தேடி பார்த்து அப்புறம் ஒரு மாப்பிள்ளையை கட்டி வச்சா போதுங்கிறாங்க சுவாதி.
இதை
பாருங்கம்மா, சாமுண்டேஸ்வரிக்கு எப்பவுமே ஆம்பளைங்களை பிடிக்காது. ஆனா அவளே இந்த டிரைவரை நல்லவன்னு தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறமா அவகிட்ட நம்ம போய் யாரும் எதுவும் பேச முடியாது. அதுவும் இந்த நேரம் பார்த்து எந்த நல்ல மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்க முடியும்? இந்த டிரைவர் நம்ம கூடவே இருந்தவர், நம்ம பார்த்தவர், இவரை விட வேற நல்ல மாப்பிள்ளை நம்ம தேடி பிடிக்க முடியுமாங்கிறாங்க ராஜராஜன். ரேவதி பெத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கணுங்கிறக்காக தான் இப்ப அமைதியா இருக்கா. இல்லைன்னா அவ விருப்பத்துக்கு எதிராக நடக்கிறதுனால போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாப்பா. அவ உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் புரிஞ்சுக்கோன்னு கேக்குறாங்க ரோஹிணி. எங்க என்னங்க நீங்க பார்த்துட்டே இருக்கீங்க, நீங்களாவது போய் அம்மா கிட்ட பேசுங்கன்னு ரோஹிணி சொல்லுவோம். ஐயோ, அத்தை முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் யாராவது மாத்திர சக்தி யாருக்காவது உண்டா? நீங்க சொல்றதையெல்லாம் கேட்கறதுக்கு நான் சரியான ஆள் கிடையாது, என் பேச்சை யாரும் கேட்க மாட்டாங்க, இந்த கல்யாணம் நடக்கிற விதத்தில் நடக்கட்டுங்கிறாங்க. ச்சே, உங்க ரெண்டு பேத்துக்கிட்டையும் பேசி எந்த பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு போறாங்க ரோஹிணியும் சுவாதியும். கார்த்தி ஒரு வழியா மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. வந்ததும் ராஜராஜன் வாங்க மாப்பிள்ள, அம்மா எப்படி இருக்காங்கிறாங்க. அம்மா நல்லா இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறாங்க. சரி நீங்க சீக்கிரமா போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வாங்கங்கிறாங்க. சாமுண்டேஸ்வரி வந்து கேட்கவும் கார்த்தி வந்துட்டாருன்னு போறாருன்னு சொல்றாங்க.
ரெடியாகி
இதை கேட்டுட்டு இருந்த சிவனாண்டி சந்திராவும் அதிர்ச்சியா பாக்குறாங்க.
கார்த்தி
வந்ததும் மாயா மறுபடியும் சாமுண்டேஸ்வரியை எதிர்த்து கேட்கறாங்க. எங்க ஊரெல்லாம் பத்திரிக்கை கொடுத்து மகேஷ் தான் மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு இப்ப போய் டிரைவரை மாப்பிள்ளைன்னு சொல்றீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கான்னு கேக்குறாங்க மாயா.
ஏய்
அந்த மகேஷ் தான் சொல்லாம கொள்ளாம ஊரை விட்டே ஓடி போயிட்டானே, அப்புறம் எப்படி என்ன பண்ண சொல்ற? என் பொண்ணோட வாழ்க்கை தானே எனக்கு முக்கியங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. மேடம், மகேஷ் எப்படியாவது இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவான், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாங்கிறாங்க மாயா. அது வரைக்கும் என் பொண்ணை காத்திருக்க சொல்றியா? பேசாம ஓரமா ஒதுங்கி நில்லு, என் பொண்ணோட வாழ்க்கை தான் எனக்கு முக்கியங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. அக்கா, நீ அவசரப்பட்டு டிரைவரை மாப்பிள்ளையாக்குற, இதனால பின்னாடி நிறைய பிரச்சனைகளை சந்திப்பேங்கிறாங்க சந்திரா. இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்குவேன் விடு.
என் பொண்ணு
பொண்ணு ரேவதிக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு தெரியும். மயில் வாகனம் கார்த்திகிட்ட நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டது எங்களுக்கு சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க. உங்க எல்லாத்துக்குமே சந்தோஷம் தான், ஆனா இந்த கல்யாணத்துல எனக்கும் ரேவதிக்கும் கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லைங்கிறாங்க கார்த்தி. சந்தோஷமா ஆரம்பிக்க வேண்டிய வாழ்க்கை வேண்டா வெறுப்பா ஆரம்பிக்கிறோங்கிறாங்க. இங்க பாரு, இப்ப வேணா பிடிக்காம இருக்கலாம், போக போக பின்னாடி கண்டிப்பா ரேவதி உன்னை புரிஞ்சுக்குவா, நீ சீக்கிரம் ரெடியாகி வாப்பாங்கிறாங்க மயில் வாகனம். ரவடிங்க ஆசிரமத்துல போய் ரேவதியோட பேரை சொல்லி தீபாவா பாக்குறோங்கிறாங்க.
தீபாவா
அடையாளம் காட்டுனதும் அந்த ரவடிங்க தீபாவா தூக்கிட்டு போறாங்க. டேய் குழந்தை என்னடா பண்றீங்க அப்படின்னு சொல்லவும் அந்த சத்தம் போட்டா குத்திடுவ, ஒழுங்கா இரு அப்படின்னு சொல்லி தீபாவை கடத்திக்கிட்டு போறாங்க. ரவடிங்க சிவனாண்டிக்கு போன் பண்ணி குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டோங்கிறாங்க. சரி மண்டபத்துக்கு தூக்கிட்டு வாங்கன்னு சொன்னதும் இந்த பக்கமா சிவனாண்டி சந்திராவை கூப்பிட்டு குழந்தைய தூக்கிட்டு வர்றாங்க. அவளை வச்சு தான் நம்ம பிரச்சனையை ஆரம்பிக்க போறோங்கிறாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷங்க. சரி அக்கா என்னை காணமுன்னு தேடுவா, நான் போறேன்ட்டு போறாங்க.
பொண்ணு
மாப்பிள்ளையும் மணமேடையில உட்காந்துருக்காங்க. பாட்டி இப்ப கார்த்திகை கல்யாணம் நடக்க போது உங்களுக்கு சந்தோஷம் தானேன்னு அருண் கேட்கவும், நாளும் இந்த கல்யாணம் எப்ப நடக்குமோன்னு மன உளைச்சலாவே இருந்தது, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க பாட்டி.
ஒவ்வொரு
பாட்டி அம்மாவும் வந்திருந்தா நல்லா இருந்திருக்குமில்ல, சந்தோஷமா இருந்திருக்குங்கிறாங்க. டே நீ வேற, நான் வந்ததே பெரிய பிரச்சனை, உங்க அம்மா வந்திருந்தானா இன்னும் பிரச்சனை அதிகமாயிருக்கும். கல்யாணம் மட்டும் நல்லபடியா முடியட்டும், பொண்ணு மாப்பிள்ளையும் உங்க அம்மா கிட்ட கூட்டிட்டு போய் ஆசீர்வாதம் வாங்க சொல்லாங்கிறாங்க பாட்டி. கார்த்தியும் ரேவதியும் பார்த்துட்டு ஜோடி பொருத்தம் சூப்பர்னு அங்கிருந்து எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ரவடிங்க தீபா குட்டியை கூட்டிட்டு வந்துடுறாங்க. அம்மா அப்படின்னு கூப்பிட்டதும் ரேவதி மணமேடையில உட்காந்துருந்து பாக்குறாங்க. தீபாவை பார்த்ததும் ஓடி வராங்க. அம்மா ஏமா என்னை கொஞ்ச நாளா பார்க்க வரலன்னு கேக்குறாங்க. அம்மா கொஞ்சம் வேலை இருந்ததுடா குட்டி, அதனால வரலைங்கிறாங்க.
சாம
சரி பார்த்துட்டு ரேவதி யார் இந்த குழந்தை, உன்னை எதுக்கு அம்மான்னு கூப்பிடுறான்னு கேக்குறாங்க.
சந்திரா
சிவனாண்டியை பார்த்து கண் அசைக்கிறாங்க. சிவனாண்டியும் கை தட்டிக்கிட்டு வந்து ரொம்ப கேவலமா பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சாமுண்டேஸ்வரிக்கு சரியான ஆத்திரம் கோவம் வருது. ஏ ரேவதி, முதல்ல இந்த குழந்தை யாருன்னு சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது ரேவதி நடந்த கதைகளை சொல்றாங்க. கேட்டு எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சொல்ல போறாங்கன்னு நாளை சொல்ல பார்க்கலாம்.